ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எதிராளி என்னை நெருங்கி கொண்டிருக்கிறானே, இதிலிருந்து யார் என்னை விடுவிப்பார்? அபாண்டமாய் என்மேல் குற்றம் சுமத்துகிறார்களே, யார் எனக்காக வழக்காடுவார்கள்? நான் செய்யாதவற்றை செய்ததாக கூறி அநியாயமாய் குறை கூறுகிறார்களே, எனக்கு நீதியே இல்லையா என்றெல்லாம் ஏங்கும் பிரியமானவர்களே, நீங்கள் நம்புகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாதிருக்கிறீர்களா? உங்களைப் போலவே அன்று இஸ்ரவேல் மக்களும் பின்னால் துரத்தி வந்த எகிப்தியரையும் முன்னால் இருந்த சமுத்திரத்தையும் பார்த்து பயந்து தம்மை விடுவிப்பது யார் என்று கேட்டபோது மோசே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று கூறினார். ஆம், கர்த்தர் அவர்களை கைவிடவில்லை. அவர்களை விடுவித்த தேவன் தம் வாக்கில் உண்மை உள்ளவர். முன்னே இருந்த சமுத்திரத்தை பிரித்து தம் மக்களை கடந்து போக செய்து பின்னாக வந்த சேனையை கடலில் அழித்து போட்ட அற்புதமான தேவன் அவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆம், நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கும் இயேசு நீதிபரர். அவர் நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறார். நீதியும் நியாயங்களும் இல்லாத இந்த உலகத்தில் கர்த்தருக்குள் நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் அவருக்கு பயப்படும் பயத்தோடும் வாழும்போது நாம் கலங்க தேவையில்லை, கலங்கவும் கூடாது. இந்த உலகத்தில் நீதிமான்கள் கூட நம்மை கைவிடலாம். ஆனால் நாம் நம்பியிருக்கும் இயேசுவிடம் விசுவாசத்தோடு நமது வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமானால் அவர் நமக்காக எதிரிகளோடு போராடி நமது வழக்கை தீர்த்து நமக்கு சமாதானத்தையும் ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் தருவார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, என் வழக்கை உமது கரங்களில் விசுவாசத்தோடு ஒப்புக் கொடுக்கிறேன். என் நீதிபரராய் இருக்கும் நீரே எனக்காக வழக்காடி எனக்கு சமாதானத்தையும் ஆறுதலையும் தந்தருள ஜெபிக்கிறேன். அப்பா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் சமாதானத்துக்காகவும் அங்கு காணப்படும் தீவிரவாத செயல்கள் முற்றிலும் நிறுத்தப்படவும் சுவிசேஷ பணிகளுக்கு உள்ள தடைகள் நீங்கவும் மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழ்வதற்கான அமைதியான சூழ்நிலை உருவாகவும் கர்த்தருடைய பலத்த கரம் இடைபெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி எங்களை ஊக்கப்படுத்துவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நேரிடும் யுத்தங்கள் எங்களுக்கானவைகள் அல்ல, அவை உமக்கானவைகள் என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் நாங்கள் செய்த பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து பொறுத்தருள ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து எங்கள் வாழ்வில் உமது மகிமைக்கென்று அற்புதங்கள் நடக்கும்படி செய்து ஜெயம் பெற்று தர வேண்டும் என ஜெபிக்கிறோம். உம்முடைய மாறாத இரக்கத்தினால் எங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் இரட்டிப்பான நன்மையை பெற்று அனுபவிக்கவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உடைந்த இருதயங்களை குணமாக்குங்க. வலி, வேதனை, துன்பம், இழப்பில் மத்தியில் இருப்போரை ஆறுதல் படுத்துங்க. மற்றவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக வாழ எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துங்க. கர்த்தாவே, இயற்கை பேரிடர்கள், பொருளாதார கஷ்டங்கள், பொல்லாத மனுஷர்களால் ஏற்படும் துன்பங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்க செய்து அவர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை அனுபவிக்கவும், கடன் பிரச்சனையினால் துன்பப்படுவோர் கடனில்லாத வாழ்க்கை வாழவும், விடுதிகளில் தங்கி படிக்கும் பிள்ளைகள், வேலைக்கு செல்வோர் தீய கண்களுக்கும் மறைவிட பாவங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேவனே, மேல் படிப்புக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளின் மன விருப்பம் நிறைவேற்றிடவும் படிப்பின் தேவைக்கான பண தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட மக்கள் சுகப்படவும் தீர்க்க ஆயுசுடன் வாழவும் உரிய சிகிச்சைகள் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உஷ்ணகால சூட்டிற்கு மக்களும் ஜீவராசிகளும் விலக்கி காக்கப்படவும் குடிநீர் தேவைகள் சந்திக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்து தேவையான மழையை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.